இந்திய பிரதமர் வரலாற்று சிறப்புமிக்க அனுராதபுரத்திற்கு வருகை தந்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அழைப்பின் பேரில் இலங்கைக்கு அரச பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இன்று முற்பகல் அனுராதபுரத்தை வந்தடைந்தார் வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜெனதாச வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹெரத் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இலங்கைக்கான இந்திய உயர்சானியர் சந்தோஷ் ஜா ஆகியோரால் இந்திய பிரதமருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது பின்னர் பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இலங்கை விமானப்படையின் மரியாதையையும் ஏற்றுக்கொண்டார் இலங்கை மற்றும் இந்தியாவிற்கிடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு ஃப்ரெண்ட்ஷிப் ஆஃப் சென்சுரீஸ் கமிட்மெண்ட் டு ப்ரஸ்பரஸ் ஃபியூச்சர் என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இலங்கைக்கு அரசு பயணம் மேற்கொண்டுள்ளார்